கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 1 ராஜாக்கள் 8வது அதிகாரம் 15ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது, என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உண்மை உள்ளவைகள். யார் யாருக்கு எப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை எல்லாம் அவர் சொன்னாரோ அவைகளை செயல்படுத்தியும் காட்டியவர் அவர். அதற்கு உதாரணமாகத்தான் இங்கே ஒரு நபரை ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார். என்ன சொல்லுகிறார்? என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். இதை சொன்னது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாலொமோன் ஞானி சொல்லுகிறார். எங்க அப்பா கிட்ட எங்க ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்றினார். என கண்பானவர்களே, ஆலயம் கட்ட வேண்டும் என்பது தாவீதினுடைய நோக்கம். எனினும் நீ அல்ல, உன்னுடைய கற்ப பிறப்பு அதை கட்டும் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணியிருந்தார். அந்த விருப்பம் நிறைவேற்றப்பட்டது. சாலமோன் மூலமாக அந்த ஆலயம் கட்டக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை அவன் பெற்றுக்கொண்டான் என்று வசனம் சொல்லுகிறது. என கண்பானவர்களே, ஆண்டவர் சொன்னால் சொன்னதுதான். ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. ஆண்டவருடைய வார்த்தைகள் அவ்வளவு மகிமையானது. அவர் சொன்னதை எல்லா நிலைகளிலும் நிறைவேற்றக்கூடியவர். அவர் சொன்னதை எல்லா நிலைகளிலும் மகிமையாய் நடத்தக்கூடியவர். இப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். என கண்பானவர்களே, ஆண்டவர் தாவீதுக்கு வாக்கு கொடுத்ததை போல நிறைய பேருக்கு, நிறைய பேருக்கு வாக்கு கொடுக்கிறார். இப்பொழுதும் நீங்கள் ஜெபத்தோடு வேத வசனங்களை வாசித்தால் வேத வசனத்தின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடக்கூடியவர். அவருடைய வார்த்தைகள் நமக்கு என்ன சொல்லுகிறதோ அதை அப்படியே செய்யக்கூடியவர். அந்த வார்த்தையில நம்ம உறுதியா இருப்போம். அந்த வார்த்தையை உறுதியா பற்றி கொள்வோம். அந்த வார்த்தையின் மூலமாய் வாழ்வு பெறுவோம். அந்த வார்த்தையில் நிலைத்திருப்போம். வார்த்தையை ஆண்டவர் கண்டிப்பாகவே நிறைவேற்றுவார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீ சொன்னதை செய்கிறவர், வார்த்தைகளை நிறைவேற்றக்கூடியவர், அதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தையின் மூலமாய் நாங்கள் இன்னும் மேன்மையான காரியங்களை அனுபவிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ய போகிறதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீர் நடத்தும், காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.